திருவாளர் சுந்தர ஆவுடையப்பன் அவருக்கும் இங்கு மேடையில் அமர்ந்துள்ள அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த புத்தகம் எப்படி தொடங்குச்சு, எப்படி எழுத இதை தொகுத்தேன் அப்படிங்கிறத மட்டும் ஒரு சில நாள் கொஞ்ச நாள் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தான் நான் இங்கே வந்தேன். கி ராஜநாராயணன் வந்து அவர் தான் இந்த கரிசல் நிலத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு புரி புதிய பாதை வகுத்து பு புதிய ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குறாரு தன்னுடைய சிறுகதைகள் மூலமாகவும் நாவல்கள் மூலமாகவும். அந்த வகையில் பார்த்தா அவர் சொன்ன நிலப்பரப்பு எதுன்னு சொன்னாக்க கங்கை கொண்டான்லேருந்து இங்கே திருமங்கலம் வரைக்கும் உள்ள இந்த இடைப்பட்ட நிலப்பரப்பை தான் கரிசல் நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தா ஏகப்பட்ட எழுத்தாளர்கள் இருக்காங்க. கீராவை தொடர்ந்து கு அழகிரிசாமி, அவரோட சக தோழர் கு அழகிரிசாமி, அப்புறம் தூத்துக்குடியில் தூத்துக்குடி இல்லை கோயில்பட்டியில் பார்த்தா அவர் அவரை வலியுறுத்தி பார்த்தா ஒரு பத்து பதினைந்து எழுத்தாளர்கள், சாத்தூர், அப்புறம் ராஜபாளையம், மல்லாங்கரி, இப்படி ஏகப்பட்ட எழுத்தாளர்கள் இடத்துல எழுத்தாளர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாம் பேரை சொல்ல சொன்னால் எல்லாருமே ஆண் எழுத்தாளர்களாக தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு பத்து பேருக்கு மேலே சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க இந்த கரிசல் எழுத்தாளர்களில். எல்லாருமே ஆண் எழுத்தாளர்களாக தான் இருக்காங்க. ஏன் இதில் பெண் எழுத்தாளர்கள் இல்லை இல்லையானா இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்ல சொல்லக்கூடிய எழுத்தாளர்கள் தான் தமிழச்சி அவங்கள மாதிரி, அது மாதிரி கருக்கு பாபா அவங்க, அப்புறம் ராஜேஸ்வரி கோதண்டம், இது மாதிரியான ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய எழுத்தாளர்கள் தான் இருந்தாங்க. இது இதை நம்ம வச்சு இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம், சிறுகதை தொகுப்பு வந்து கொண்டு வரலாம், பெண் எழுத்தாளர்களோட சிறுகதை தொகுப்பு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு அப்போ ஆரம்பித்தது தான். ஒவ்வொருத்தர்கிட்டே பேச ஆரம்பித்தேன், ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்க ஆரம்பித்தேன். முதல்ல நாம சொன்னால் வந்து யாருமே கொடுத்துட மாட்டாங்க. பெண் எழுத்தாளர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு கதை கொடுங்க, நாங்கள் தொகுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் யாரும் கொடுத்துட மாட்டாங்க. முதல்ல கோயில்பட்டியில் வந்து உதயசங்கர்கிட்ட கேட்டேன், கோயில்பட்டியில் உள்ள பெண் எழுத்தாளரோட நம்பர் கொடுங்க, அவங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு. கோயில்பட்டியில் அவர் அங்கே உள்ள எழுத்தாளர்கள் கொடுத்தாங்க. அவங்ககிட்ட ஒவ்வொருத்தராக பேசினேன். பேசும்போது என்னென்னா, உதயசங்கர் இந்த நம்பர் கொடுத்தாரு, உங்கள்கிட்ட கொடுத்தாரு, உங்கள் சிறுகதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இப்படி தான் ஒவ்வொருத்தரையாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். அது மாதிரி ராஜபாளையத்தில் ராஜபாளையத்தில் மதுமிதா எழுத்தாளர் மதுமிதா வந்து அங்கே உள்ள எல்லா எழுத்தாளர்களோடையும் கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொன்றா சேர்ந்து சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சி கதைகள் வரும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அறம் டாக்டர் அறத்தை பார்த்து இந்த மாதிரி தொகுத்து தொகுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கரிசல் இலக்கிய கழகத்தின் மூலமாக வெளியிட்டுருவோம் இந்த நம்ம அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே மறுநாளை கேட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டு ஒப்புதல் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பேசும்போது தான் ஏன் எல்லா எழுத்தாளரும் இந்த பிரபலமான எழுத்தாளர்களையும் கொண்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லி தான் தமிழச்சி அவங்களோட கதையை வாங்கணும், யார்கிட்ட கேட்கறது, பேச முடியுமா? என் தங்கைகிட்ட கேட்டேன், அவங்க நம்பர் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ பேசாதீங்க, அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டில் கோயம்புத்தூரில் இருக்காங்க, இப்போ வாங்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் மதுமிதா தான் தோழர், அவங்க என்ன சொன்னாங்க, அவங்களோட பிஏ நம்பர் இருக்கு, அவர்கிட்ட மெசேஜ் போடுங்க அவங்க தந்துடுவாங்க. நாங்கள் மெசேஜ் தான் போட்டு விட்டேன். அடுத்த அரை மணி நேரத்தில் அவரே கூப்பிட்டாரு, என்னன்னு கேட்டார். இந்த மாதிரி சொன்னேன். உடனே கதையை அனுப்பி வச்சிட்டாரு. அது மாதிரி கருப்பு பாமாட்ட அந்த மாதிரி கேட்டேன். கேட்ட உடனே ஒரு கதையை அனுப்பி வச்சிட்டாங்க. பார்த்த உடனே அவங்க சொன்னாங்க, பெரிய கதையாக இருக்கேன்னு நீங்கள் சுருக்கிடாதீங்க, வேணும்னா வேற கதை தரேன் அப்படின்னாங்க. கையே வைக்க மாட்டோம் அதில், அப்படியே போட்டுருவோம் அப்படின்னு சொன்னேன் அவங்ககிட்ட. அது மாதிரி ராஜேஸ்வரி கோதண்டம் அவங்ககிட்ட கேட்டேன். அந்த நேரத்தில் தான் அவங்களோட கோதண்டம் ஐயாவோட நூல்களை எல்லாம் நாட்டுடைமை ஆக்கியிருந்தாங்க. அவங்க இந்த தரேன் அந்த தரேன்னு அவங்க கொடுக்கவே இல்லை. என்னைய பற்றி தெரியாது இல்லையா, இந்த தரேன் எனக்கு நிறைய வேலை இருக்கியா, இதெல்லாம் நேரம் இல்லை எனக்கு அப்படின்னாங்க. ஒரு நான் அவரே பிடிச்சேன், கோதண்ட சார் ஐயா அவரை கேட்டு, இந்த மாதிரி ஒரு தொகுப்பு தொகுத்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் கொடுக்கல, அம்மா மட்டும் இன்னும் கொடுக்கல அப்படின்னா. ஏன் கொடுக்கல, இந்த உடனே கொடுக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அன்னைக்கே கிடைச்சி அந்த அந்த அவங்களோட கதை. இப்படியே ஒவ்வொருத்தர்ட்டையா வாங்கி ஏறக்குறைய இங்கிட்ட கமுதி வரைக்கும் நான் ஃபோனில் எல்லார்ட்டையும் விசாரிச்சிருப்பேன். அங்கே அந்த கமுதி பெருநாளி பெருநாளியை வேலை ராமமூர்த்தி அவரெல்லாம் கரிசல் எழுத்தாளர் சேர்ந்தவர் தான். இந்த மாதிரி அந்த அந்த பக்கம் அந்த பகுதியில் பார்த்தா விழாத்தூரத்தை மட்டும்தான் ஒருத்தங்க கிடைச்சாங்க பெண் எழுத்தாளர்கள். நிறையா பெண் எழுத்தாளர்கள் அந்த பக்கம் உருவாகலை இன்னும் சிறுகதை எழுதுறதுக்கு. வேணா அவங்க கவிதை எழுதிட்டு இருப்பாங்க, மற்றதை எழுதிட்டு இருப்பாங்க. இப்படி கடைசியில் ஒரு நாற்பத்தி ரெண்டு பேரை தொகுத்தேன். தொகுத்து கொடுத்து புத்தகமாக வந்திருக்கு. இந்த நாற்பத்தி ரெண்டு பேருக்கு தான் என்னுடைய நன்றியை சொல்லணும். என்ன இந்த தொகுப்பு குறித்து என்னை இங்கே பேச வச்சிருக்காங்க வேண்டி. பெண்கள் பெரும்பாலும் என்னென்னா பேசுவாங்க, எழுத மாட்டாங்க. எங்கள் கிராமங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தன்னாலே பேசிகிட்டு இருப்பாங்க. மாடு கூட பேசுவாங்க, ஆடு கூட பேசுவாங்க, வயக்காட்டில் கரிசக்காட்டில் போய் கருது கூட பேசிகிட்டு இருப்பாங்க, எழுத மாட்டாங்க. ஆனால் இப்படி இப்படி எழுத வந்தவங்களுடைய தொகுப்பு தான் இது. இந்த அத்தனை பேருக்கும் நன்றி. இதோடு சேர்த்து இன்னும் சொல்லணும்னா டாக்டர் அறம் இதற்கு பெரும் முயற்சி எடுத்துட்டார், அவருக்கும். இன்னும் இன்னொருத்தர் என்னோட தம்பிக்கு அந்த மாதிரி தான். என்னோட தம்பி வந்து யூஎஸ்ல இருக்கான். அவன் தமிழில் ஆர்வம் உள்ளவன், மொழிபெயர்ப்பு சிறுகதைகள் போட்டிருக்கான். அங்கே உள்ள ஐரோப்பிய மொழிபெயர்ப்பு சிறுகதைகளை போட்டிருக்கான். இவங்க ஒவ்வொருத்தரும் கதை அனுப்ப அனுப்ப அப்படியே அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிடுவான் அவனுக்கு. அவன் தான் அவ்வளோத்தையும் என்ன செஞ்சான்னா ப்ரூஃப் பார்த்து அனுப்பி வச்சான். ஆனால் அந்த நாற்பத்தி ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு நானூற்றி இருபது பேர் தடவையாக நான் பேசியிருப்பேன் இந்த கதைகளை வாங்குறதுக்கு. அத்தனை பேர்கிட்டையும் பேசி இப்பெல்லாம் இப்பெல்லாம் என்கிட்ட நிறைய சகோதரிகள், எனக்கு உடன்பெறாத சகோதரிகள், ரொம்ப நெருக்கமான சகோதரிகள் உருவாகிட்டாங்க இந்த கதைகள் மூலமாக. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
பொதுவாக கிராம.